என் செல்ல குழந்தையே, கணவனை வாழ்க்கையில் இழந்து நிற்கின்ற ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, அம்மா என்ன இப்படி சொல்லிவிட்டால், கணவனை இழந்துவிட்ட பெண் என்றால் அவள் அடுத்தவள் வாழ்க்கையை கெடுப்பவளா என்று என் பிள்ளை நினைக்க கூடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை இவர்களை சார்ந்து இருப்பதனால் அம்மா உனக்கு உதாரணத்திற்கு இப்படி சொல்ல வேண்டிய நிலை வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்தோ அல்லது தன் கணவனை விட்டு பிரிந்தோ இருக்கின்றார். அவளால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை எண்ணற்றது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் என் பிள்ளை நீ வேதனையுற்று நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, கணவனை இழந்து விட்டார்கள் அல்லது பிரிந்து வந்து இருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்களை நாம் குறை சொல்லிவிட முடியாது. அவர்களிடத்தில் இருக்கின்ற சிறு பிரச்சனைகள்தான் இன்று உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய பிரச்சனையாக வந்து நின்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை எப்பொழுதுமே இதை பற்றி நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையின் பாதி நாட்களை நீ தொலைத்தே விட்டாய். இனி மீதம் இருக்கின்ற இந்த நாட்களையாவது எப்படியாவது நல்லபடியாக கடந்து விட வேண்டும் என்று நினைத்து நீ செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே கடைசியில் உனக்கு தோல்வியைத்தான் பெற்று கொடுக்கின்றது. என் தங்கமே, அதற்கு முன்பாக சில குழந்தைகள் அம்மாவினுடைய வாக்கு எப்படி தன் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது என்று நினைக்கின்றார்கள். சிலர் இந்த வாக்கு எனக்கு இல்லை என்று சொல்கின்றார்கள். என் தங்கமே, உண்மையில் அம்மா பேசுகின்ற விஷயங்கள் சிலர் வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும். ஏனென்றால் இங்கே பலரது வாழ்க்கை சூழ்நிலைகளும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. பலரது கஷ்டங்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. வெளியில்தான் சொல்வது கிடையாது. அதனால்தான் உன் தாயானவள் பொதுவான வாக்காக எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதில் இந்த வாக்கு பொருந்தியவர்கள் எடுத்துக்கொண்டு, பொருந்தாதவர்கள் அடுத்த வாக்கு தனக்கானதாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு அடுத்ததை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். இல்லாத பிரச்சனையை தன் தலையில் தூக்கி ஒரு நாளும் வைத்துவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன்.
என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த நிலையில் ஒருவர் உன் குடும்பத்தில் இருந்தால் இந்த வாக்கு உனக்கானது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கணவனை பிரிந்துவிட்ட பெண் ஒருத்தி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்றால் நான் சொல்கின்ற இந்த வாக்கு, நான் சொல்கின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாமே நீ அனுபவிப்பதுதான். என் தங்கமே, இல்லை என்று ஒரு பொழுதும் மறுக்க முடியாது. இது சர்வ சத்திய வாக்கு, இந்த வராகியினுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு காரணம் என்ன? அவர்களின் வாழ்க்கை இப்படியாகிவிட்டது என்பதில் அவர்களுக்கு இருக்கின்ற மன வருத்தத்தை யார் மீது எப்படி காட்டுவது என்று தெரியாமல் உன் வாழ்க்கையின் மீது காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தன்னை போலவே இவர்களும் தனித்து நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களின் மனதில் இருக்கின்றது. இது உண்மை. ஆனால் அதற்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்காததனால் என்னவோ உன் மீது அதிக பாய்ச்சலோடு என்னாலும் நடந்து கொண்டிருக்கின்றாள் இந்த பெண்ணானவள். என் தங்கமே, ஒரு விஷயம் அவள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம் வாழ்க்கைதான் இப்படியாகிவிட்டது, மற்றவர்களின் வாழ்க்கையாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இருக்க வேண்டும். மாறாக அவளினுடைய எண்ணம், நம் வாழ்க்கை இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் என்கின்ற கோணத்தில் திசை திரும்பிவிட்டது. இது நிச்சயமாக தவறான ஒரு செயல். ஆனால் இதை இப்படியே விட்டுவிடவும் முடியாது. தனக்கு நடந்தது மற்றவர்களுக்கும் நடந்துவிடக்கூடாது என்று கவனிக்க வேண்டிய இந்த பெண் அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுக்க நினைப்பது தவறான விஷயமல்லவா? அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று கேட்பாயானால், என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கை துணையோடு இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை இந்த பெண்ணின் முன்னால் சில நாட்களுக்கு காட்ட வேண்டாம். நீ ஒதுங்கிச் செல்லும் பொழுதே இந்த பெண்ணுக்கு இவையெல்லாம் புரிந்து கொள்ளும், தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. அது மட்டுமல்ல என் குழந்தையே, இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒருவர் குடும்பத்தில் இருக்கும் பொழுது நீயும் சற்று அனுசரித்து போவது மிகவும் நல்லது. இவர்கள் வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை கொண்டு வர வேண்டும். அப்படியானால் இவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று யோசித்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் அவர்களை கண்டும் காணாமல் விடுவதும் அவர்கள் மனதில் இத்தனை எண்ணங்கள் தோன்றியதற்கு ஒரு காரணம்.
என் தங்கமே, எல்லோருமே இந்த வராகியினுடைய குழந்தைகள்தான். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை நான் குறை சொல்ல வரவில்லை. உன் மீதும் நான் குற்றம் சொல்லவில்லை. இரண்டு பேர் மீதும் தவறுகள் இருக்கின்றது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பட்டதாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று நீ சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசித்தாக வேண்டும். என் குழந்தை, சில விஷயங்களை பற்றி புரிந்தும் புரியாமலும் நீ குழப்பத்திலேயே தவிக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக பல மன கஷ்டங்கள் வரும். பல மன குழப்பங்கள் உன்னை அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் தள்ளிவிடும். அந்த நேரத்தில் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நீ குட்டையில் போட்டு குழம்பியது போல மீண்டும் மீண்டும் அதன் மீது குழம்பக்கூடாது. அதை விட்டு அடுத்ததை நோக்கி பயணித்து விடு. நீ பயணிக்கும் பொழுது அதற்கான தீர்வு இதிலிருந்து கூட உனக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யாரோ உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் என்று நீ வருத்தப்பட்டாய். ஆனால் உண்மை என்னவென்றால் யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கவில்லை. உன்னை போல தன் வாழ்க்கை இல்லையே என்கின்ற மனம் வேதனைப்பட்டுதான் அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்கின்றார்கள். அங்கே கணவன் மனைவி ஒற்றுமையாக சிரித்து விட்டால் அவர்கள் மனது காயப்படுகின்றது. சரி, குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனது இதனால் காயப்படுகிறது என்றால் சற்று அதை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதற்காக என் வாழ்க்கையை தொலைத்து விட முடியுமா தாயே என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, உன் வாழ்க்கையை தொலைக்கச் சொல்லவில்லை. உன் நிலையில் உன்னுடைய வயதில் இருக்கின்ற ஒருவரின் வாழ்க்கையை சீர்படுத்த சிறு தியாகம் என்பது நல்லதுதானே. அவர்கள் முன்னிலையில்தான் இதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றேன். அவர்கள் இல்லாத நேரத்திலும் உனக்கென்று இருக்கின்ற தனியான அறையிலோ நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம் அல்லவா? அவர்கள் முன்னிலையில் சிரித்து விளையாடுவதும் சந்தோஷமாக துள்ளி குதிப்பதும் சில காலத்திற்கு வேண்டாம். அவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வர சில காலங்களாகும். அதோடு மட்டுமல்லாமல் நீ கொடுக்கின்ற அன்பும் அரவணைப்பும் அவர்களை மீண்டும் தன் வாழ்க்கைக்கு திரும்பிச் செல்ல தூண்டும்.
அதைத்தான் செய்ய வேண்டும். அன்பை கொடுத்து நல்ல அரவணைப்பை கொடுத்து அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர என் குழந்தை, நீ அவர்களிடத்தில் மல்லு கட்டி கொண்டு அவர்களின் மனவேதனையை அதிகப்படுத்தி அவர்களை மனநோயாளியாக மாற்றக்கூடாது. அவர்கள் பக்கம் தவறு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களினுடைய சூழ்நிலை அப்படி அவர்களை மாற்றி இருக்கின்றது. ஆனால் நீ நல்ல மனநிலையில் தானே இருக்கின்றாய். அதனால் நீ அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொண்டு வா. அவர்களிடத்தில் அவர்களின் மனநிலை பாதிக்கும்படி நடந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை இன்னமும் அதிகமான கஷ்டத்தை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ நல்லபடியாக நடந்து கொண்டால் உனக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்தும் உன்னால் தப்பித்து கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.